ம், கொஞ்சம் குரூஷியலாக தான் இருக்கும். அதுக்கு மாதிரி பிடிச்சிக்கோ.
போன தாட்டி இந்த வேர்ல தான் உட்காந்துட்டு இருந்தோம்.
ம் ம் இங்கே பாரு,
காணோம்.
இங்கே பாரு, கொஞ்சம் க்ரௌடு கொஞ்சம் தரேன்.
என்ன காணோம்?
அது
கொஞ்சம் அழகா தான் எடுக்கிறாங்க.
இதுதான். இதோட என்ன என்ன அழகா வேணும்?
சரி, நான் எடுக்கிறேன்.
இது வேணா, இது ஹைட்டு பத்தாது உனக்கு.
ஆமா, ஹைட்டா?
ம், இந்த கீழே இருக்க தரை இருக்குல்ல, அதெல்லாம் தெரியாது.
எனக்கு புரியல. இங்க பாருங்க, நானும் உங்க ஹைட்டு இப்படி பிடிப்பேனே.
நீங்கள் இங்கே இது கொஞ்சம் மேடாக இருக்கும், வா. உனக்கு சரியான வட்டம் தரேன்.
நான் இருந்தா நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஹைட்டு தான், கொஞ்சம் தானே டிஃப்ரெண்ட்டு.
ஆ
ஆமா, நில்லுங்களேன். நீங்க அதே இடத்துல நில்லுங்க, நானும் அதே இடத்துல நிற்கிறேன்.
வா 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 வா, சரியான வட்டம் தரேன் வா. அங்கே இருப்பேன், அங்கே 360 போட்டு தரேன்.
இங்கே நில்லுங்க, இங்கே நில்லுங்க.
இங்கே வேணா வா.
அம்மா, நான் உங்க ஷோல்டரோட கொஞ்சம் பெருசா இருக்கேன். ஆமா, ஒருத்தர் மூட்டி தூக்கி போயிடுறாரு, இன்னொருத்தர் வெட்டி ஆடுறாரு.
அவர் ஓனராக இருப்பார்.
ஓனரா?
ம் ம், கடை வச்சிருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தர மாட்டாங்க.
இதுக்கு ஓனரா?
ம்
அவங்களும் தனியா போடணுமா?
ம்,
நீங்க வந்து எங்க கடைக்கு வந்தீங்க.
ஆமாம்,
இந்த கடையில அப்புறமா எடுத்துருவாங்களா? இந்த வருஷம் முடிஞ்சதும்
அவ்வளோதான். ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்லாம் எடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு செகண்டு வீக்லாம்
எடுத்ததுக்கு அப்புறம் திருப்பி எங்க எடுத்துருவாங்க? திருப்பி ஆளுங்க கூப்பிடணுமா?
அவங்களே வந்துடுவாங்க.
இந்த வருஷம் ஆச்சுன்னா வந்துருவாங்க.
ம், இந்த வருஷம் லாஸ்ட்டில் வருவாங்க.
போன வருஷம் கூட்டம் கம்மியா இருந்துச்சு, க்ரௌட் அதிகமா இருக்கு.
ம், ஆ புரியல.
போன வருஷம் க்ரௌடு கம்மியா இருந்துச்சுன்னா இந்த வருஷம் க்ரௌட் அதிகமா இருக்கு.
ஆமாம், இப்போ 2 வருஷமாக கொரோனா இருந்துச்சுல்ல. 2 வருஷம் 2-3 வருஷமாக கொரோனா இருந்துச்சுல்ல, அதனால்.
ஆமா, இப்ப வந்து கொரோனா உருமாறி.
ம், அதனால் இப்போ ரொம்ப நாளாக யாருமே வராமல் இருந்திருப்பாங்கல்ல.
இது வந்து கொரோனா வந்து சளியாட்டம் வருது.
ம்,
எனக்கே வந்துட்டு போயிடுச்சு.
உனக்கா?
அதான் இரும்பிட்டுக்கிறேன். அது எப்பயோ வந்துச்சு இந்த காய்ச்சல், இன்னும் இரும்பிட்டு கிடக்குறேன்.
ஆ ம்,
மூக்கம் சளியார ஊத்துது. நேற்று அழுந்ததுக்கு லைட்டா
உனக்கா? எப்போ?
லைட்டா கால் வச்சுதான் அழுந்தேன்.
ம்
மூக்குல இருந்து சளி ஊத்த ஆரம்பிச்சுது.
ம்,
இருக்கல
எப்போ நடந்தது இது?
நேற்று அந்த சூடுல பயங்கரமா அந்த இடத்துல அழுந்தேன், வேக்குதுன்னு மூஞ்சி ஃபுல்லா தண்ணி, அழுதுகிட்டே
ஆமாம். ம், ம்.
அப்புறம் மூக்கில் வந்து தனியாக வந்துச்சு.
நேற்று எங்கே நீ எங்கே அழுந்தா? என் கூட தானே இருந்த?
நீங்க இல்லையே அப்ப லைட்டா தான் இருந்தேன், ரொம்ப
எதுக்கு நடக்க முடியலன்னா?
ஏத்துது கால் வேற பயங்கரமா வலி எடுத்துக்கிச்சு.
ஆ.
இப்போனா அவங்க எப்போ எத்தனை மணிக்கு கிளம்புவாங்க திருப்பி?
லைட்டா இருந்துட்டு அப்புறம் நிறுத்திட்டேன். ரொம்ப அதிகமாக அழுவல போன வருஷம் மட்டும்.
ஓ. ம்.
இந்த வருஷம் கம்மி தான்.
ஆமாம், போன வருஷம் ரொம்ப அழுந்தேன்.
அந்த மலையில இருந்து இந்த மலையில இருந்தேன்.
என்னென்னமோ நானும் சொல்லி சொல்லி கூட்டிகிட்டு வரேன்.
உங்களுக்கு முடியல, நான் அழுவுறதான்.
இது என்ன பண்ணுறது?
நான் அந்த தாடி எடுத்துருக்கேன், என்னால பார்க்க முடியல.
ஏன் ஏய், இது இன்னும் அது பெருசாக வச்சுருந்தான்டா. நான் ட்ரிம் பண்ணிட்டேன் பாதி.
ராக்கியாட்டு வச்சிருந்தீங்களா?
ஆமாம், ஃபுல்லாக வச்சுருந்து அப்புறம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணிட்டேன்.
யா,
சரி சொல்லி ட்ரிம் பண்ணிட்டேன். இறங்கு இறங்கு, அதை வச்சுக்கலாம், இறங்கு.
இப்படியாச்சும் வச்சிருக்கலாம்ல. நான் நீ இப்படி வச்சா நல்லா இருக்கும்.
ம்
நான் ஷார்ப்பா கீழே துளியூண்டு இப்படி இதுவே வழுக்குது ரொம்ப நாள்.
ம்
கால் எல்லா பேரும் நிறைய போச்சு.
ம்.
அப்படியே கல்லு கலர் வேற மாதிரி ஆயிடுச்சு.
நீ சொன்னீல அட்டை இங்கே இருக்கு பாரு, இதுதான் இந்த அட்டை தான்.
இந்த அட்டை தான் காலில் ஏறுமா?
ம்.
செத்துருச்சா?
ஆமாம்,
ஆனா இது கொடூரமா இருக்குது.
அது பார்க்குறதுக்கு ஒரு கொடூரமாக இருக்கும்.
இன்னும் அது நம்ம அட்டை செத்து அப்படியே ஒரு மாதிரி பேப்பர் ஆகும்ல,
இதெல்லாம் செத்த ஈமிக்கும்.
அதான் அப்படியே அட்டை செத்துச்சுன்னா அப்படியே அது பாடியில் இப்போ ஒன்று கூட மிஞ்சாம அது மேத்தோல் மட்டும் தனியாக இருக்குல்ல, அந்த மாதிரியே இது உயிர் இருக்கும்போது இருக்குது.
ம். ஆமாம்,
நம்ம இதுக்கு வந்து எலும்பு இருக்காது, இதுக்கு எலும்பு இருக்கும்னு நினைக்கிறேன். இது இல்லை இல்லை, கால் வலிக்கல, இப்படியே இறங்கிட்டு இருக்குது இவ்வளோ மேடு.
அவ்வளோதான், வந்தாச்சு வா. ஆ. ஆமாம், அது எவ்வளோ தூரம் ஏறணும் அந்த மலை. ஆ.
கட்டு விட்டு தானே மேலே ஏறணும்.
ஆமாம்.
இது அதோட கண்டினியூஷன் தானே?
ஆ, அது ஒரு கன்ஃபியூஷன் தான். அந்த மலை இப்படி நம்ம ஏறி இப்படி இறங்கணுமா?
அதுல அரைதான் இறங்கணுமா?
ஆ, அவ்வளோதான், வந்தாச்சு வா.
உச்சியே அத்துளியும் இருக்குது, இறக்கு இவ்வளோ பெருசு இருக்குது.
இல்லை, நம்ம அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்தோம்ல, அதனால தெரிவிச்சிக்கல.
என்ன போர்டு?
நன்றிப்பா. இனிமே அப்பா வந்துருவாரு. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நான் இனிமே வந்துருவேன்.
போர்டு போட்டிருக்கு.
அப்பா வருவார்.
என்ன போர்டு?
அதான் குளிக்க குளிக்க குளிக்க.
குளிக்கியா?
ஆமாம்,
இங்க எது குளிக்கணும்?
யாராவது விருப்பம் ஆகுறீங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி போர்டு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோவா.
ஒரு ரொம்ப வேத்து ஒளி.
ஆமாம், அந்த மாதிரி.
யாங்க அப்படி கத்தம்?
எனக்கெல்லாம் அதிகமாக வேர்க்கல.
பம்பாவில் குளிச்சிக்கலாமா?
நான் பம்பால தான் குளிப்பேன்.
என் பூனை குதிரை தான் தெரியுமா?
அண்ணா, நீ எடுக்கிற சூப்பராக
ம்.
போ போ.
எடுக்கணும்.
என்னது?
குழந்தைங்க எனக்கு பிடிச்சி எவ்வளோ ஹைட்டில் போய் அடிக்கும்.
சுந்தரசாமி பின்னாடி போறியா? சரி போ.
அந்த மாதிரி அடிச்சுட்டு இருக்கேன். நான் ஹைட்டாக வைக்கணும். அதானே எல்லா பேத்துக்கும் முடிஞ்சு தெரியும்.
இல்லை இல்லை, அது கொஞ்சம் கொஞ்சம் இறக்கமாக இருக்குல்ல, அதை அப்படி எடுத்து.
வயிறு இறக்கமாக காட்டுவேன். அந்த குட்டி வயிறு கூப்பிட்ட ஹாய் சொல்லுவேன்.
ஐயோ.
ஆ
ஆ
சாமி கீழே பார்த்து போங்க.
சொல்லுங்க.
சொல்லிடலாம் வா.
கூப்பிடணும் கூப்பிடணும். அப்பா எங்க வராங்க?
ஆ வந்துட்டாரு.
இதுல போனா ஈஸியா போயிடலாம்ல.
நீ இந்த பக்கம் வா, ரைட் சைடு வா.
சரி சொல்லுங்க. ஆ
தம்பி ரெண்டும் ஒரே மாதிரி தான்ப்பா.
ஒன்னா ரைட் சைடில் தான் இருக்கிறேன்.
அது ரைட் சைடுங்க வா.
வழுக்குது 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 வழுக்குது.
எப்படி இருக்குது?
இன்னும் இப்படி வழுக்குது. கல்லு மேலே காலே வைக்கணும். இங்கே கல்லாதான் இருக்குது ஃபுல்லா, மண்ணே இல்லை. மண்ணெல்லாம் அடிச்சுட்டு போயிருப்போம். மண்ணு வழுக்குது. மண் அதோட பயங்கரமா வழுக்குது.
பயங்கரமாக இருக்குது. ஐயோப்பா,
பயங்கர த்ரில்லு. கம்பி பிச்சு போட்டுக்கிறாங்கண்ணா.
இது இறங்குறது தான் ஒரு பயங்கரமாக இருக்குது.
இன்னும் கம்பி நான் பிச்சா யாராவது பிடிச்சிட்டு இறக்கிருப்பாங்க.
நான் போட்டதால உடச்சு இவங்களுக்கு எதை போட்டாலும் தாங்காது.
இரு, இந்த பக்கம் வா, ரைட் சைடு வா.
நான்
லெஃப்ட் சைடுலாம் அங்கெல்லாம் இறங்க முடியாது தம்பி. இங்கே இந்த பக்கம் வாடா,
இப்படி வரேனா?
இங்கே நீ வந்து அதை பிடிச்சிட்டு இறங்கலாம்.
இந்த பக்கம் ரைட் சைடு வா. ஆ அதில் பிடிச்சி பிடிச்சி இறங்கு.
நான் சில பேர் ஷார்ட்ஸை காப்பி அடிச்சு போடுறாங்கல்ல, அதுக்கெல்லாம் காப்பி தர மாட்டாங்களா?
ம் ஆமாம்,
பேட்டரி டவுனா
அவ்வளோதான் லாஸ்ட்.
ஆஃப் பண்ணிடுங்க. நாங்கள் ஒரு வீடியோ எடுத்துடலாம்.
ம்
நாங்கள் அதை நான் எடுத்துடுறேன்.
இல்லை, நீ போ போ.
நான் பார்த்துக்கிறேன். ஓ, எங்கே இருக்கிறாங்க?
இந்த ரன்னிங்கில் இருக்குடா. இது கனெக்ட் பண்ணி விட்றேன். 23,000, 23,000.
ஆயிரமா
ம் கம்ப்ளீட்.
நடந்துருக்கீங்களா? நான் நடந்தது கேட்கலண்ணா.
ம்
எவ்வளோ என்ன எத்தனை தூரம் இருக்கு?
டிஸ்டன்ஸ் கேட்குறியா?
ஆ
டிஸ்டன்ஸ் கரெக்டாக சொல்லிட்டா? டிஸ்டன்ஸ் கரெக்டாக என்ன வந்து பார்த்தா அப்படின்னா 800 900 அதுக்குள்ளே.
800 900னா
800 to 900.
கிலோமீட்டரா?
ம்
எதுக்கு இறக்கத்துக்கா?
என்னம்மாண்ணா?
கிலோமீட்டரா?
ஏய் இரு இரு இரு.
பாட்டிமார் சாமி அந்த டீ கடை பக்கத்துல உட்காந்துருக்கோம். வந்துருங்க சாமி, திருப்பதி சாமி வந்துருங்க சுவாமி சரணமையப்பா.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் நேற்று.